திடீர்னு அதிமுகவுடைய மூத்த உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை திடீர்னு கட்சியிலேருந்து தூக்கி
பொதுச் செயலாளர் சொன்னா போல ஒரு பயிர் செழிப்பா வரும்போது அந்த களை அதை போட்டு மிதிக்குதுன்னா களையை பிடுங்கிறது தானே சரியான முடிவா இருக்கும். அதை வச்சுக்கிட்டே நம்ம எப்படி போராட முடியும்? விஷச்செடி நல்ல செடியெல்லாம் போட்டு சாச்சுன்னு இருந்தா அப்ப தேவையான அளவுக்கு களையை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு பயிர் இன்னும் செழிப்பா வளர்றதுக்கான நடவடிக்கை கட்சி தலைமை எடுக்கும் சார்.
இப்போ ops கூடவும் தினகரன் கூடவும் சேர்ந்தது தான், சேர்ந்து செய்தியாளர் சந்திச்சது தான் செங்கோட்டையனோட நீக்கத்துக்கு காரணமா?
சார், ஒரு கட்சி விரோத செயலில் ஈடுபட்டிருக்காங்க, தலைமை கழகத்தை அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. நம்ம கட்சி 18 எம்எல்ஏ தூண்டி விட்டு அந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு கவர்னர் கிட்ட கொண்டு போய் மனு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட டிடிவி தினகரனோடும் கட்சி விரோத செயல்களை ஈடுபட்ட ஓபிஎஸோடும் நீங்க தொடர்புல இருக்கீங்கன்னு எல்லாருக்குமே லைமறைவு காய் வருமா தெரிய ஆரம்பிச்சு. ஆனா பகிரங்கமா
சசிகலாவே சந்திச்சிரு. பத்தி தோல்வி பழனிசாமி அப்படின்னு ஒரு விமர்சனம், கடுமையான விமர்சனம் எடப்பாடி அவர்கள் மீது இருக்கு. இந்த நேரத்துல கட்சியை அல்லது எடப்பாடி அவர்களை எதிர்த்து பேசக்கூடிய முக்கியமான தலைவர்கள், மூத்த தலைவர்கள் நீக்கிக்கிட்டே இருந்தா அந்த தோல்வி தானே கண்டினியூ ஆகும். எப்படி அதிமுகனால ஜெயிக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவோட கோட்டை, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் ஒன் ஆஃப் the pillar வந்து செங்கோட்டையன் அவர்கள். இப்போ அது கட்சியோட நீக்கினதுனால கொங்கு மண்டலத்துல அதிமுகவுக்கான வெற்றி முகம், தோல்வி முகம் எப்படி இருக்கும்? இல்ல பாதியா பிளவுபட வாய்ப்பு இருக்கா?
எதுவும் ஆகாது சார். என்ன சார், அவருக்கு கொடுக்கப்பட்ட தொகுதியை எங்க சார் எல்லாத்தையும் ஜெயிச்சார் அவரு?
ஈகோவா? எடப்பாடி அவர்களை நம்ம தான் அதிமுகவில் அறிமுகப்படுத்தணும், நம்மளை மீறி இன்னைக்கு வளர்ந்துட்டாரு, நம்ம ஏன் எடப்பாடி கிட்ட இறங்கி போகணுங்கிற ஈகோ தான் செங்கோட்டையனுக்கு இவ்வளவு தூரம் செயல்பட வச்சுச்சா?
சார், முழுக்க முழுக்க ஈகோன்றதை தாண்டி அதாவது ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி நீங்க தான் அந்த அதிமுக காப்பாத்தணுன்ற மாதிரி அவருக்கு ஒரு சொல்லி சொல்லி அவங்களோட இவர் இந்த கட்சியை பத்தியே மறந்துட்டார். புரட்சி தலைவர் மறந்துட்டாரு, அம்மாவை மறந்துட்டாரு, தொண்டர்களை மறந்து, சரி அவருடைய விருப்பம், அவர் எங்க இருக்கணும்னு அவர் தானே சார் முடிவு பண்ணோம். அதே போல அவர் எங்க இருக்கோ எங்க வைக்கணும்ன்றதை நாங்க தானே முடிவு பண்ணோம்.
அப்படின்னா செங்கோட்டையனுக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? யார் இந்த செங்கோட்டையனுக்கு இந்த தைரியத்தை கொடுத்தது?
முழுக்க முழுக்க அதுதான் சொல்றேன், கட்சியிலேருந்து ஒதுக்கப்பட்ட நீக்கப்பட்டவர்களால் ஏற்பட்ட தைரியம் தான்.
நீங்க யார் சொல்றீங்க? சசிகலாவையா, தினகரனையா, ஓபிஎஸ்ஐயா?
சசிகலா அவர்கள், தினகரன், ops எல்லாரும் தான்.
ஒருவேளை டெல்லியில யாரும் இருப்பாங்களோ? ஒருவேளை செங்கோட்டையன், ops, தினகரன், சசிகலா இவங்க 4 பேரும் ஒரே அணியா திரண்டு அதிமுக எடப்பாடி அவர்களுக்கு டஃப் கொடுத்தா எப்படி இருக்கும் அரசியல் களம், அந்த சூழல்?
என்ன டஃப்னு எனக்கு தெரியலையே.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் சிவசங்கரி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
திடீர்னு அதிமுகவுடைய மூத்த உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை திடீர்னு கட்சியிலேருந்து தூக்கி வெளில போட்டீங்க.
இல்லை, நீங்கள் திடீர்னு சொல்கிறீங்க. நடக்கிற எல்லா விஷயத்தையும் எங்களை விட உங்களுக்கு தான் அதிகமாக தெரியும். ஊடகத்துக்கு என்னென்னலாம் நடந்துட்டுருக்கு, என்ன மாதிரி விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. சார், ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு இயக்கத்தில் வந்து கடைக்கோடி தொண்டனாக இருந்தாலும் சரி, ஒரு மூத்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, அந்த கட்சிக்குன்னு ஒரு விதிகள் இருக்குது, கட்டுப்பாடு இருக்குது, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு இருக்குது. அதை மீறும்போது ஒரு கடைக்கோடி தொண்டனுக்கு என்ன நிலைப்பாடு அதே தான் அவங்களுக்கும் பொருந்தும். யோசிச்சு பாருங்க, கடந்த ஒரு 3 மாதமே அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் கட்சிக்கு விரோதமாக தான் இருக்குது. அப்போ எல்லா தொண்டர்களுமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இயக்கம் வந்து 26ல் ஜெயிக்கணும், எல்லாருமே நாங்கள் போராடுறோம், கொடி ஏற்றுறோம், சேர் போடுறோம், கிளையிலிருந்து மாவட்டம் வரைக்கும் வேலைகளை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த கட்சியால் வளர்ந்து இந்த கட்சியால் எல்லா உயரங்களும் அடைந்த ஒரு தலைவர் வந்து கட்சிக்கு விரோதமாக செயல்படும் போது அவங்களுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க சார், என்னவா இருக்கும் அது?
ஆனால் 1972லேருந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு கிளையை தொடங்கியவர்,
அதுதான் சொல்றேன், நீங்க தானே ரோல் மாடலா இருக்கணும். அதை தான் நான் சொல்றேன். எல்லாம் சரி சார், நான் இல்லைன்னு நான் மறுக்கல. அவங்கள யாருடைய உழைப்பையும் யாரும் கொச்சைப்படுத்தலை
அதிமுகவில் அசைக்க முடியாத பில்லர்ல செங்கோட்டையன் அவர்கள்.
சார். அதை தான் நான் சொல்றேன், யாருடைய உழைப்பை யாரும் கொச்சைப்படுத்தலை சார். அப்போ நீங்க எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும், எந்த அளவுக்கு ரோல் மாடலா இருக்கணும். சொல்ல போனா எல்லாருக்கும் நீங்க ரோல் மாடலா இருக்கணும்ல
ops கூடவும் தினகரன் கூடவும் சேர்ந்து செய்தியாளர் சந்திச்சது தான் செங்கோட்டையனோட நீக்கத்துக்கு காரணமா?
சார். இல்லை சார், அவருடைய தொடர்ந்து அவருடைய செயல்பாடுகள், அதாவது உங்களுக்கு ஏதாவது வருத்தங்கள் இருந்தால் தலைமை கிட்ட போய் 4 அறைக்குள்ள நடக்க வேண்டிய விஷயங்களை பொது வெளியில பேசுறீங்க. ஒரு கட்சி விரோத செயலில் ஈடுபட்டிருக்காங்க, தலைமை கழகத்தை அடிச்சு நொறுக்கி இருக்காங்க, நம்ம கட்சி 18 எம்எல்ஏவை தூண்டி விட்டு அந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு கவர்னர்கிட்ட கொண்டு போய் மனு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட டிடிவி தினகரனோடும் கட்சி விரோத செயல்களை ஈடுபட்ட ஓபிஎஸோடும் நீங்கள் தொடர்பில் இருக்கீங்கன்னு எல்லாருக்குமே இலைமறைவு காய் வருமா தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் பகிரங்கமாக சசிகலா கூடயும் அவருக்கு தொடர்புகள் இருந்திருக்கு.
சசிகலாவே சந்திச்சிருக்காங்க.
அதையும் தாண்டி வந்து நீங்கள் ஒரு பொது வெளியில வந்து நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னு கெடு வைக்கும் போது எப்படி இருக்கும்? அதனால தான் பொறுப்புகள்லேருந்து உடனடியாக நாங்கள் நீக்கணும். உறுப்பினர்ன்றது ஒருவேளை அவருடைய நிலையை அவர் விளக்கி இருக்கலாம், இல்லை உணரலான்றதுக்காக ஒரு டைம் கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு தொண்டர்கள் வந்து நேற்று பார்த்த பிறகு எல்லா தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தொண்டர்களும் கொந்தளிச்சிட்டாங்க. என்னடா ஒரு நமக்கு ரோல் மாடலாக இருக்கா, நம்ம போராடிட்டு இருக்கோம், இந்த மக்களை தமிழ்நாட்டு மக்களை வந்து இந்த திமுக கிட்ட இருந்து காப்பாற்றணும், களத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், வீடு வீடாக போய் பூத் கமிட்டி ஒர்க் பண்ணுறோம், உறுப்பினர் சேர்க்கை பார்த்துட்டு இருக்கோம், வாக்காளர் பட்டியலை திருத்திட்டு இருக்கோம், எத்தனையோ விஷயங்கள் செய்யும் போது ஒரு மூத்த தலைவர் போய் இப்படி ஒரு கட்சி விரோத செயல்களில் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாருன்னா அப்போ எப்படி சார் அது? அந்த நாங்கள் தொண்டர்களுடைய மனநிலையை மதிக்கணும் இல்லையா? அதனால ஒரு நியாயமான ஒரு சரியான முடிவை வந்து இன்னைக்கு அதிமுக தலைமை எடுத்திருக்கு.
சில தொண்டர்களுக்கு மனசுல செங்கோட்டையனுக்கே இதுதான் நிலைமையாங்கிற மாதிரி கூட அப்படி யோசிச்சிருப்பாங்களா?
இல்லை இல்லை, அது அவங்களுக்கு தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கட்சி விரோத செயல்களில் ஈடுபடுற சார், எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம வேலை செய்கிற தொண்டர்கள் வந்து உண்மையான விசுவாசிகள் வந்து இதை விரும்புறதில்ல சார். இன்னைக்கு கூட நீங்கள் வந்து புரட்சி தலைவர் இறந்துட்டாருன்னு சொன்னால் அதை வந்து ஏற்றுக்க முடியாத மனநிலையில் இருக்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க இன்னும் உயிரோடு இருக்கிறதாவே நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு புரட்சி தலைவரை நேசிக்கிறாங்க, ரெட்டலையை நேசிக்கிறாங்க, அம்மாவை நேசிக்கிறாங்க, அதிமுகன்ற கட்சியை நேசிக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடியார் வரைக்கும் முழுமையாக மனசளவில் எங்கள் தலைவராக நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். இப்போ அம்மா இல்லாத போது திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் இருந்தோம் சார். இப்போ எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லை, இதுதான் எங்களோட வீடு, இவர் தான் நம்ம வழிகாட்டக்கூடிய தலைவர்னு தெரிஞ்ச பிறகு எல்லாருமே அதை பயணப்பட்டு போகிறோம். அப்போ எப்படி வருத்தப்படுவாங்க? சொல்ல போனால் சந்தோஷப்படுறாங்க. வேண்டாம், பொதுச் செயலாளர் சொன்னா போல ஒரு பயிர் செழிப்பாக வரும்போது அந்த களை அதை போட்டு மிதிக்குதுன்னா களையை பிடுங்கிறது தானே சரியான முடிவாக இருக்கும். அதை வச்சுக்கிட்டே நம்ம எப்படி போராட முடியும்? விஷச்செடி நல்ல செடியெல்லாம் போட்டு சாய்ச்சின்னு இருந்தா அப்போ தேவையான அளவுக்கு களையை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு பயிர் இன்னும் செழிப்பாக வளர்றதுக்கான நடவடிக்கை கட்சி தலைமை எடுக்குது சார்.
செங்கோட்டையன் சொல்றது என்ன அப்படின்னா, நாங்கள் பிளவுபட்ட அதிமுக ஒன்றிணைக்கிற முயற்சி அப்படின்னு தான் சொல்றாரு. அதாவது அவர் பிரிச்சுட்டு போகணும், தான் கட்சி ஆளணும் அப்படிங்கிற
சார் அது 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 ஒரு விஷயம், ஒரு ரொம்ப நுணுக்கமாக ஒரு அதாவது தொலைவில் இருந்து கட்சி செயல்பாடுகளில் மட்டும் இருக்கிற ஒரு தொண்டன் சொன்னால் கூட இதை நம்ம ஏற்றுக்கலாம். உள்ள என்ன நடந்தது, இவர் எல்லாத்துக்கும் கூட இருக்கார். அம்மா இறந்ததுலேருந்து 2017 அதாவது நடந்த இடர்பாடுகள், நம்பிக்கை கோரும் தீர்மானம், நம்பிக்கை இல்லாத தீர்மானங்கள், 18 எம்எல்ஏக்கள் குடைச்சல், 11 பேர் எதிர்த்து ஓட்டு போட்டது எல்லாமே அந்த ஆட்சியில் இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு. என்னெல்லாம் செஞ்சுருக்கோம். இன்னைக்கு ஒரு கட்சி வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒரு 2500 பொதுக்குழு உறுப்பினர்கள் யார்கிட்ட இருக்காங்க? எடப்பாடியார்கிட்ட இருக்காங்க. இப்போ அதிமுகன்னு ஒரு தலைமை கழகம் அறிவிச்சா தொண்டர்கள் எங்கே வருவாங்க? அதிமுக தலைமை கழகத்துக்கு தான் வருவாங்க. அப்போது இணைக்கணும் இணைக்கணும் எங்கே பிளவுபட்டிருக்கு இணைக்கிறதுக்கு? அது தெரியாதா அவருக்கு? மூத்த தலைவருக்கு தெரியாதா
முக்குலத்தோர் ஓட்டுகள்.
சார்? இதை தான் நீங்கள் நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறேன். எல்லா
நான் நேற்று நடந்த நிகழ்வுகள் அப்படிதானே இருந்தது கிட்டத்தட்ட.
சரி, இல்லை நீங்கள் ஒட்டுமொத்த இந்தியாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாலே பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலை நோக்கி தான் போயிட்டுருக்கு. வாரிசு அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாநிலத்திலுமே இன்னைக்கு வந்து அரசியல் போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்களுக்கு எதிர்க்க இருக்கிற பிரதான கட்சி அண்ணா வளர்த்த கட்சி, பல உயிர் தியாகம் செய்து மொழி போருக்காக தியாகம் செய்து பொதுவான ஒரு கட்சியை தங்களுடைய கட்சியை அவங்க அபகரித்து இன்னைக்கு அது வாரிசு கட்சியை ஆக்கிட்டாங்க. ஆனால் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு உங்களை போல என்னை போல ஒரு சாமானியனை உச்சத்தில் கொண்டு வந்து அழகு பார்க்குற ஒரு கட்சினா எது? புரட்சி தலைவர் என்ன ஜாதி, என்ன மதம், அம்மா என்ன ஜாதி, என்ன மதம், இதெல்லாம் பார்த்தா மக்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குனாங்க. மருத்துவமனையிலிருந்தே ஜெயிக்கிறாரு சார் இன்னைக்கு.
எம்ஜிஆர் அவர்கள் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு.
புரட்சி தலைவர் இன்னைக்கு எந்த இந்த இந்த எந்த தலைவனால ஜெயிக்க முடியும்?
அதை படுத்துக்கிட்டே ஜெயிச்சாருன்னு சொல்லுவாங்க எல்லாரும்.
ஆமா, இன்னைக்கு அவர் இறந்து போனாருன்னா ஏற்றுக்க முடியாதவங்களாம் இருக்காங்க. அம்மா நீங்க எல்லாரையும் பேசுறீங்களா? அம்மா என்ன பண்ணாங்க? ஜெயந்திரரை கைது பண்ணுனாங்க. யாருக்கு? அதே கலைஞர் கூட வந்திருக்காது தைரியம். அம்மாவுடைய தைரியம் யாருக்குன்னா வருமா? மிகப்பெரிய ஆப்ரேஷன்ஸ்.
எந்த ஜாதியை பார்த்தாங்க, எந்த மதம் பார்த்தாங்க? என் மாநிலம் நல்லா இருக்கணும், என் மக்கள் நல்லா இருக்கணும், அதை தான் நினச்சாங்க. அதனால இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு பதவி கொடுக்கும்போது நான் என்ன ஜாதின்லாம் பார்த்து யாரும் கொடுக்கல. நான் இந்த கட்சிக்கு உண்மையாக இருக்கேனா, தேவையான அளவுக்கு விசுவாசத்தோடு இருக்கிறோமா, உழைக்கிறோமா, அவங்கவுங்களுக்கு என்னென்ன திறமையோ அதுக்கேற்ற மாதிரி தான் வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அதனால ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி. முக்குளத்தோர்னா இப்போ நீங்கள் பார்த்தா ஆர்பி உதயகுமார் சார், ஆர்பி உதயகுமார் சாராக இருக்கட்டும், திண்டுக்கல் சீனிவாசன் சார், ஓஎஸ் மணியன் சார், இவர் விஜயபாஸ்கர், செல்லூராஜ் சார்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க சார். அவங்களாம் யாரு? அதை கூட நான் சொல்ல விரும்பல. பட் அவங்களாம் யாரு? அப்போது இது நம்ம வந்து ஒரு ஜாதிக்குள்ளே சுருக்க விரும்பல சார். சொல்லப்போனால் கட்சி வீர ஒரு தலைமை முடிவு எடுத்த பிறகு அதுக்கு தலைமைக்கு கட்டுப்படணும். தலைமைக்கு கட்டுப்பட இப்போ நீங்களே ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுருக்கீங்க, உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க கட்டுப்படலைன்னா நீங்கள் எப்படி இதை நடத்த முடியும்? நாளைக்கு 10 மணிக்கு வா இதை செய்யினா அதை செய்யலைன்னா நீங்கள் இதை நடத்த முடியுமா? ஒரு சின்ன அமைப்போ பெரிய அமைப்போ சார், தலைமையுடைய கட்டுப்பாடு இருந்தால் தான் சரியாக போகும், சரியாக வழிநடத்த முடியும். ஒரு கப்பலை கொண்டு போயிட்டு 4 திசைக்கு மாலுமியை போக வச்சா அந்த மாலுமி எப்படி வழி நடத்தி கொண்டு போவார்? ஒரு திசையில் போனால் தானே கரையை போய் சேர முடியும்.
இந்த ஒரு ஜேர்னலிஸ்டாக எனக்கு என்ன அந்த இடத்துல ஒரு கேள்வினா, ஏற்கனவே பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு ஒரு விமர்சனம், கடுமையான விமர்சனம் எடப்பாடி அவர்கள் மீது இருக்குது. இந்த நேரத்தில் கட்சியை அல்லது எடப்பாடி அவர்களை எதிர்த்து பேசக்கூடிய முக்கியமான தலைவர்கள், மூத்த தலைவர்கள் நீக்கிக்கிட்டே இருந்தால் அந்த தோல்வி தானே கண்டினியூ ஆகும். எப்படி அதிமுகனால ஜெயிக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, இது எல்லாமே கட்டமைக்கிறது தான் சார். திமுக திட்டமிட்டு அவங்களோட துணை அமைப்புகளை வச்சு, கூட்டணி கட்சிகளை வச்சு, அவங்க சமூக அவங்களுக்கு இருக்க தொலைக்காட்சிகள், மிகப்பெரிய தொலைக்காட்சிகளை வச்சு தான் தொடர்ந்து இதை கட்டமைச்சிக்கிறாங்க. 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நடுவில் இடைத்தேர்தல் ஆடிக்கு போவோம், அமாவாசைக்கு போவோம், பௌர்ணமிக்கு போவோம்னு குறி சொல்லிட்டு இருந்தாங்க. நடுவில் நடந்த எலெக்ஷனில்
இது டிடிவி தினகரன் இந்த விமர்சனத்தை முன் வச்சார்.
அவரும் வச்சார். அதுதான் சொல்கிறேன், எல்லாமே அவங்க ஒருத்தருக்கும் ஏ பி சி திமுக, அவங்களாம் திமுகவுடைய துணை அமைப்புகள் அவங்க தான். அது எத்தனையோ அமைப்புகள் இருக்கும், பட் இவங்க ஒரு அமைப்பு அப்படி வச்சுங்களேன். அப்போது 9 நடுநிலை இடைத்தேர்தலில் 9 தொகுதி ஜெயிச்சு ஆட்சியை தக்க வச்சாரா இல்லையா? அது மிக முக்கியமான வெற்றி. அப்புறம் உள்ளாட்சியில் வந்து அவங்க சொல்கிற மாதிரி படுதோல்வியெல்லாம் கிடையாது, சரிசமமாக வாங்கணும் நாங்கள், புரியுதுங்களா? அதனால் இவங்க சொல்கிற மாதிரி வந்து 10 தோல்வியெல்லாம் கிடையாது சார். 10 வருடம் ஆண்டு இருக்கும், மிகப்பெரிய தலைவர்கள் இல்லை. அடுத்து மக்கள் வந்து அந்த மனநிலை என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5% 3% தான் வித்தியாசம். ஒரு 1,95,000 ஓட்டு தான் வித்தியாசம். எதிர்கட்சியை 75 சீட்டு வாங்கியிருக்கோன்னா அப்போ அந்த 4 வருஷத்தில் அவர் எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தா மக்கள் இவர் வேணும்னு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஒரு பெரிய அலை அடிச்சுச்சா வாஷ் அவுட் 200 சீட்டு திமுக கட்சி தானே, அப்போ நாங்கள் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லலாம். ஆனால் வாஷ் அவுட் கிடையாது சார். நான் இது ஒரு செய்தி தொடர்பாளர் அப்படின்றதுக்காக நான் பேசுகிறேன், இட்டுக்கட்டி பேசுகிறேன், உண்மையை நான் பேசுகிறேன். 10 வருடம் ஆண்ட பிறகு கூட எண்ணற்ற திட்டங்கள், இந்தியாவே 7.5% வந்து இந்தியாவே வந்து நீட்டை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் 7.5% ஒரு அற்புதமான திட்டத்தை கொடுத்து இன்றைக்கி 600 ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ கனவு வந்து நனவாக்கியிருக்காருன்னா, அதான் சொல்கிறேன், எல்லாத்தையுமே விவசாயமாக இருக்கட்டும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், பயிர் காப்பீடுகள், அப்புறம் தலைவாசல் பூங்கா, குடிமராமத்து திட்டங்கள், தடுப்பணைகள், அற்புதமான விஷயங்கள் செஞ்சார். எல்லாத்துக்குமே பரிசு கொடுத்தோம். சொல்லப்போனால் நாங்கள் தான் ஆட்சி அமைச்சிருக்கணும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். அதை சரி பண்ணிக்கிட்டு 26ல் ஜெயிப்போம்.
இப்போ என்னன்னா, கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவோட கோட்டை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் ஒன் ஆஃப் the pillar வந்து செங்கோட்டையன் அவர்கள். இப்போ அது கட்சியை விட்டு நீக்கினதுனால கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுக்கான வெற்றி முகம் தோல்வி முகம் எப்படி இருக்கும்? இல்லை பாதியா பிளவுபட வாய்ப்பு இருக்கா?
எதுவும் ஆகாது சார். என்ன சார், அவருக்கு கொடுக்கப்பட்ட தொகுதியை எங்கே சார் எல்லாத்தையும் ஜெயிச்சார் அவரு? 4 தொகுதி எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டதுல எங்கே அவர் ஜெயிச்சார் சொல்லுங்க பார்க்கலாம். ஈரோடு தேர்தலில் அவர் ஜெயிக்க வச்சிருக்கணும்ல, அதெல்லாம் எங்களோட கோட்டை தானே சார் அது. அதெல்லாம் ஏன் இது மாதிரி
அப்போ வாண்டடா தான் செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய அதிமுக வேட்பாளரை ஜெயிக்க வைக்கலையா?
வேலை செய்யல சார்? இப்போ இவங்கெல்லாம் வந்து அதாவது இவர் ஒன்று சொல்ற மாதிரி ops அவர்கள் இவர்களும் சரி பணி செய்யலை. இவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு நான் வேலை செய்யணுமான்ற மனநிலை உங்களுக்குள்ள இருந்துச்சு.
ஈரோடு தொகுதியில அதிமுக வேட்பாளர் தோற்பதற்கு செங்கோட்டையன் தான் காரணமா? அதிலிருந்து தான் செங்கோட்டையன் மீது eps அவர்களுக்கு கோபம் வந்ததா?
காரணம்ன்றதுனா அது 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 வந்து அது மட்டுமே காரணம் கிடையாது.
அது ஒரு காரணம். அப்ப
அதுவும் ஒரு காரணம் தான். வேலை நீங்க செய்யணும் சார். வேலை செய்யாம வந்து நம்ம அந்த மேல்மட்ட அரசியலே பண்ண முடியாது.
இல்ல, அதிமுக வேட்பாளரையே தோற்கடிக்க வேண்டிய நோக்கம் செங்கோட்டையனுக்கு ஏன், எதுக்கு வரும்?
நான் சொல்ற விதம் என்னன்னா, நீங்க செல்வாக்குன்றீங்களா, அப்போ ஒரு அலை அடிக்கணும் இல்லையா? அலை அடிக்க முடியலையேன்ற உங்களுடைய கோட்டையிலே உங்களால அலை அடிக்க முடியலன்னா என்ன அர்த்தம் அப்போ?
அப்ப இதுதான் eps அவர்களுக்கு செங்கோட்டையன் மீதான ஒரு அதிருப்திக்கான அடித்தளமிட்ட காரணமா?
இல்ல அப்படி அப்படி இல்ல இல்ல அந்த மாதிரி நான் சொல்ல வரல.
இல்ல, நான் ஜென்ரலா கேட்கிறேன்.
அவருக்கு இல்ல அவர் ஒரு மூத்த தலைவர்ன்றதை அவர் கட்சி விட்டு நீக்காத வரைக்கும் நாங்கள் அந்த மரியாதை அவருக்கு கொடுத்து தான் வச்சிருந்தோம். அதை நான் குறைச்சி மதிப்பீடு செய்ய விரும்பல. அவரும் அதுக்கான மரியாதையை அவர் கொடுத்து வச்சிருந்தாரு. ஆனா இப்ப அவருக்கே ஒரு நிர்பந்தத்தை இவர் தான் ஏற்படுத்தினார். எந்த ஒரு தலைவரும் ஒரு மூத்த தலைவர் வெளியே போகணும்னு விரும்ப மாட்டாங்க. அதுக்கான நிர்பந்தத்தை அவர் கொடுக்கும்போது நேற்று நேத்தே நாங்கள் ஊடகத்துல எப்ப நிக்க போறீங்க, எப்ப நிக்க போறீங்க, ஏன் நீக்கல, ஏன் நீக்கலன்னு அவங்கள சார்ந்தவங்களே எங்களை கேட்குறாங்க.
செய்தியாளர் சந்திப்புல கூட கேட்டாங்க, நீங்க ops கூட சேர்ந்து வந்திருக்கீங்க, தினகரனை சந்திச்சிருக்கீங்க, உங்களை அதிமுக கட்சியை விட்டு நீக்கினால் அப்படின்னு கேட்கும்போது நான் மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்னாரு.
அப்ப அந்த தொண்டர்களை இப்ப நான்
அப்ப செங்கோட்டையன் அவர்களை மகிழ்ச்சி படுத்த தான் அதான்
அவர் அந்த நிலையை அவர் தான் சார் அப்ப உருவாக்குறாருன்னா என்ன? நீங்க வந்து ஒரு எரிமலை வந்து உள்ளுக்குள்ளேயே குமிஞ்சிட்டு இருக்கு, அப்ப அது வெடிக்க போகுதுன்னு தான் அர்த்தம். அப்ப ஒரு தலைவர் என்ன வேடிக்கை பார்ப்பாரா?
அப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றதான் எடப்பாடி அவர்கள் செங்கோட்டையனை நீக்கி இருக்காரா கட்சியை விட்டு?
அந்த நிலையை அவர் உருவாக்குனாரு. அதாவது அவர் இது மாதிரி விஷயங்களை ஈடுபட்டு அதன் மூலமா அவர் வெளியே இவர் நீக்கும் போது அதை வச்சு திரும்ப மீண்டும் ஒரு அரசியல் ஏற்படுத்தணுன்றது அவங்களோட அஜெண்டா.
அப்ப தன்னை எடப்பாடி அவர்கள் அதிமுக விட்டு நீக்கி விடுவார் அப்படிங்கிற விஷயத்த செங்கோட்டையன் அவர்கள் எதிர்பார்த்த ஒன்று தானா? ஏன்னா நேற்று வந்து நான் மகிழ்ச்சி அடைவேன்னு சொன்னார், நீக்கினா.
அவரே அதை அதுதான் எதிர்பார்ப்புன்னு ஒண்ணு இல்லை, அது உருவாக்கின ஒன்று, அவரே உருவாக்கின ஒன்று. அதாவது அவருக்கு இங்க இருக்க பிடிக்கல, அவங்க துரோகிகள் எதிரிகளோட கூட்டணி அமைக்கணும், அதுக்கு கெடு வைக்கிறேன் கிடு வைக்கிறேன்னா உடனே கோவம் வந்து அவர் செயல்படுவாருன்னு நினச்சாரு. அதுவும் நடக்கல, பொறுப்புகளை எடுத்துட்டோம். அப்போது பகிரங்கமாக நான் வெளியே வந்து துரோகிகளோட இணையணும்னா அப்போ அதுக்கு அவருனால அதுக்கு வரைக்கும் கூட தாக்கு பிடிக்க முடியல. அதாவது நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணிட்ட பிறகு இல்லை நான் திரும்ப கூட வந்து ஒரு கட்சி நலனுக்காக சொன்னேன், நம்மளாம் ஒன்றா பயணிப்போம்னு சொல்லிட்டு இருந்தா எடப்பாடியார் வேண்டான்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் அவர் போகணுன்ற ஒரு முடிவு எடுத்துட்டு இல்லை செயல்படுறாரு
ஈகோவா? எடப்பாடி அவர்களை நம்ம தான் அதிமுகவில் அறிமுகப்படுத்தணும், நம்மளை மீறி இன்னைக்கு வளர்ந்துட்டாரு, நம்ம ஏன் எடப்பாடி கிட்ட இறங்கி போகணுங்கிற ஈகோ தான் செங்கோட்டையனுக்கு இவ்வளவு தூரம் செயல்பட வச்சுச்சா?
சார். முழுக்க முழுக்க ஈகோன்றதை தாண்டி நம்ம என்ன சொல்லலாம்னா தனி மனித விருப்பங்களா இருக்கு, தனி மனித விருப்பங்களா இருக்கு. அவங்க வந்து சசிகலா அவர்களோடும் டிடிவியோடும் தொடர்ந்து பேசிட்டு தான் இருந்தார். அவங்கெல்லாம் வந்து உன்னதான் நான் முதலமைச்சர் ஆகியிருப்பேன், உன்னதான் முதலமைச்சர் இருக்கிறான்னு இந்த பழைய கதைங்களை பேசி பேசி அது என்னவோ அவர்னால தான் எல்லாத்தையுமே செய்ய முடியுன்ற ஒரு
ஆனா அந்த தருணத்துல எப்படிங்க சொன்ன மாதிரி சசிகலா அவர்கள் செங்கோட்டையனை தான் முதலமைச்சர் ஆக்க நினைச்சாதான் ஒரு தகவல் இருந்தது. ஆனா அந்த டைம்ல எடப்பாடி அவர்களுக்கு இருந்த அந்த கட்ஸ் வந்து செங்கோட்டையனுக்கு இல்லைங்கிறது தானே யதார்த்தம், அப்படியா?
அதாவது ஒரு விஷயம் சார், இது எல்லாமே 4 அறைக்குள்ள நடந்த விஷயம். யாரும் இதுக்கு சாட்சிகள் கிடையாது. இதை சொல்ல வேண்டியவங்க வந்து யாருன்னா அங்கிருந்த எடப்பாடியாரும் செங்கோட்டையனும் தான் சொல்லணும். இது வரைக்கும் செங்கோட்டையனே என்னை முதலமைச்சராக கூப்பிட்டாங்கன்னா அவர் ஒன்றும் சொல்லலையே, எந்த இடத்துலையுமே சொல்லலையே. அப்போ அதை நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஆனால் இவங்க வந்து ஏதோ ஒரு பெருசாக அவரை வந்து ஒரு பெரிய மாய, அதாவது ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி நீங்கள் தான் அந்த அதிமுக காப்பாற்றணுன்ற மாதிரி அவருக்கு ஒரு சொல்லி சொல்லி அவங்களோட இவர் இந்த கட்சியை பற்றியே மறந்துட்டார். புரட்சி தலைவர் மறந்துட்டார், அம்மாவை மறந்துட்டார், தொண்டர்களை மறந்து, சரி அவருடைய விருப்பம், அவர் எங்கே இருக்கணும்னு அவர் தானே சார் முடிவு பண்ணோம். அதே போல் அவர் எங்கே இருக்கோ எங்கே வைக்கணுன்றதை நாங்கள் தானே முடிவு பண்ணோம். ஸோ ரெண்டுமே ஒன்றா நடக்குது.
இந்த இடத்துல நம்ம தான் எடப்பாடி அவர்களை அதிமுகவில் அறிமுகப்படுத்தணும், நம்மளை மீறி இன்னைக்கு எடப்பாடி வளர்ந்துட்டாரு. ஆனா எடப்பாடி அடிச்ச 10 பேருமே டானு. யாரு? சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அப்படின்னு அண்ணாமலை வரைக்கும் அத்தனை பேருமே டானு. அந்த டான்லாம் அடிச்சுட்டு தான் இன்னைக்கு eps எடப்பாடி வந்து மேலே வந்திருக்காரு. நம்மளை அவர் அடிச்சு தூக்கி வெளில தூக்கி போடுறது எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை பயப்படலையா, யோசிக்கலையா செங்கோட்டையன்? நம்ம இப்படிலாம் பண்றோமே
இல்லை இல்லை, அவர் திட்டமிட்டு தான் செய்கிறார் சார். அதை பற்றி அவர் யோசிக்கவே இல்லை.
அப்படின்னா செங்கோட்டையனுக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? யார் இந்த செங்கோட்டையனுக்கு இந்த தைரியத்தை கொடுத்தது?
முழுக்க முழுக்க அதுதான் சொல்கிறேன், கட்சியிலேருந்து ஒதுக்கப்பட்ட நீக்கப்பட்டவர்களால் ஏற்பட்ட தைரியம் தான், வேற யாரால் வந்த தைரியம்
இல்லை இத்தனை நாள் வாயே திறக்காம வெளி உலகத்துல பேசும்போது கூட மெதுவா பேசிக்கிட்டு இருந்த செங்கோட்டையனுக்கு திடீர்னு ஒரு தைரியம் வருதுன்னா பின்னாடி செங்கோட்டையன் பின்னாடி இருப்பது யார்?
சார்? இவங்க வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன், நான் அறிமுகப்படுத்தணும் நீ அறிமுகப்படுத்தணுன்றதெல்லாம் கிடையாது சார். ஒரே ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் தாய் மகனாக இருந்தாலும் மகன் வந்து தந்தைக்கு சல்யூட் அடிக்கணும்னா அடிக்கணும் தான். என்ன என் மகன் என்னால் தான் இந்த உலகத்துக்கு வந்தான்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு இருக்க முடியாது. யார் யாரை அறிமுகப்படுத்தினாலும் அவங்களுக்குன்னு ஒரு திறமை உழைப்பு இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதுக்காக நம்ம அதை மாத்தட்டிக்கொள்ள முடியாது. அடுத்து இறைவனுடைய ஆசை, அவங்க ஏதோ ஒரு உழைப்பு, அந்த உழைப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்புறது உழைப்பு தான்.
செங்கோட்டையனுக்கு இப்ப திடீர்னு ஒரு தைரியம் வந்திருக்குல்ல, அந்த தைரியத்துக்கு பின்னாடி செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருப்பது யார்?
அதான் ஒதுக்கப்பட்டவங்க, நீக்கப்பட்டவங்க.
நீங்க யார் சொல்றீங்க? சசிகலாவையா, தினகரனையா, ஓபிஎஸ்ஐயா?
சசிகலா அவர்கள், தினகரன், ஓபிஎஸ் எல்லாரும் தான்.
ஒருவேளை டெல்லியில யாரும் இருப்பாங்களோ?
யாரும் கிடையாது சார், யாரும் கிடையாது. இதை தான் நீங்கள் 7 வருஷமா சொல்றீங்க, டெல்லியில் இருக்கிறாங்க, நாளைக்கு ஆட்சி. நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆட்சியில் இருக்கும்போதெல்லாம் நாளைக்கு போயிடும், நாளைக்கு போயிடும், இன்னைக்கு தீர்மானம் வருது, இன்னைக்கு போயிடுவார், அவர் வந்துடுவார், இவர் வந்துடுவார், எல்லாமே கட்டுக்கதைகள்.
இல்ல இல்ல ஏன் இதை கேட்கிறேன்னா, அடிக்கடி செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வராரு, அதனால டெல்லியில யாரும் இருப்பாங்களோ?
இல்லை இல்லை, அது அவருடைய சொந்த விஷயமா, அந்த வணிக நிறுவனங்கள் ஏதோ ஒரு விஷயமா அவர் சொந்த பர்சனல் விஷயத்துக்காக போயிட்டு வந்தார். அது கண்டிப்பாக இதுக்காக
ஆனா வெளியில கட்சி ரீதியா போயிட்டு வந்ததை காட்டிக்கிட்டாங்களா?
இல்லை சார். அவர் வந்து அவருக்கான நெருக்கடி வெளியே சொல்லிக்க முடியாத நிலைமை, கட்சி ரீதியாக எதுவும் கிடையாது. இன்னொரு விஷயம், நீங்கள் எல்லாருமே வந்து டெல்லியில் இருக்காங்களா, பிஜேபி இதெல்லாம் சொல்கிறீங்க. 21லயும் இதை தான் பேசிட்டு இருந்தீங்க. ஆனால் 21ல நாங்கள் எவ்வளோ சீட்டு கொடுத்தோம்? எடப்பாடியார் எவ்வளோ சீட்டு கொடுத்தாரு? ஒரே 20 சீட்டு கொடுத்தாரு. அப்போ எங்களோட ஆளுமை அதுதான். நாங்கள் வந்து அவங்களுக்கு பயந்து 65 45 அப்படி போகிறவங்க கிடையாது. அதே போல் அவங்களும் எங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. அவர் அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டின் அதிமுக என்டிஏ கூட்டணி தலைமை வந்து எடப்பாடியார் தான், அவருடைய சொந்த கட்சி விஷயங்கள்ல நாங்கள் தலையிட மாட்டோம் பகிரங்கமாக ப்ரெஸ் முன்னாடி சொல்லிட்ட பிறகு கூட நீங்கள் இதையே சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இப்போ தலைவருக்கு எவ்வளோ எதிர்ப்பு, ஒரே நிமிஷம் தான் கட்சியிலேருந்து தூக்கி எறிஞ்சாங்க. தலைவர் இந்த அளவுக்கு வந்தார், அவர் பார்க்காத துரோகம் கிடையாது. அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய, அம்மாவுக்கு எவ்வளோலாம் குடைச்சல் கொடுத்துருக்காங்க, அதையெல்லாம் அவங்க அரசியல்னாவே துரோகத்தெல்லாம் பார்த்துட்டு வளர்ந்தவங்களுக்கு அதே போல் துரோகத்தை நினைக்கிறவங்களும் அதே துரோகத்தால் வீழ்த்தப்பட்டு வெளியே போயிடுவாங்க சார்.
அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளராகவே சொல்லுங்க, செங்கோட்டையனுடைய அரசியல் எதிர்காலம் இனிமேல் எப்படி இருக்க போகிறது?
அதான் ஒருத்தர் பலாப்பழத்தை தூக்கிட்டு போனார் இல்லையா, ஆமாம், இந்த எலெக்ஷன் போன எலெக்ஷன் பலாப்பழம், இந்த எலெக்ஷனுக்கு கலாக்கா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓபிஎஸ் தான் சொல்றீங்க.
பலாக்காய் போய் கலாக்காய் ஏதாவது கொடுப்பாங்க.
கலாக்கா மீன்ஸ்
கலாக்கான்வாங்களே சார், கலாப்பழம்னுவாங்களே, அதுவாக இருக்கலாம்.
ஆ ஆ
கலாக்கான்வாங்க. அது ஒரு வகையான பழம் கிடையாது, காய், கலாக்காய்ன்னுவாங்க, புளிப்பாக இருக்கும். அதனால் பலாப்பழத்துலேருந்து கலாக்காய்க்கு வருவாங்களே தவிர
அப்ப ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாருன்னு சொல்ல வரீங்க
அரசியலில் யாருக்குமே ரிட்டையர்மெண்ட் கிடையாது சார்.
செங்கோட்டையனுக்கு.
அரசியலுக்குள்ளே வந்துட்டோம்னா அரசியல் இருந்துட்டே
ஓபிஎஸ் ஆல்மோஸ்ட் அரசியல் இருந்து ரிட்டையர்டு.
அவங்க ரிட்டையர்டு.
அப்ப செங்கோட்டையனும் ஆல்மோஸ்ட் அரசியல் இருந்து ரிட்டையர்டா அதிமுக விட்டு போனதால்?
அதாவது இனிமேல், அதாவது நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க சார், அதிமுகவுக்கு ஒரு ராசி இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கவங்க கூட அதிமுக வந்தாங்கன்னா அவங்க வேற லெவலுக்கு போயிடுவாங்க. அது ஏன்னா புரட்சி தலைவருடைய நாள ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சின்றதுனால அது ஒரு ராசி. அம்மாவுக்கு அந்த ராசி இருந்துச்சு, இன்னைக்கு இவருக்கும் இருக்குது. எல்லாருக்குமே ஒரு பொறுப்புகளை கொடுக்குறது, சுதந்திரத்தெல்லாம் கொடுக்குறாரு. அதில் இருக்கிறதே வந்து ஒரு தாய் வீட்டில் இருக்கும் ஒரு பெருமை, ஒரு சின்ன பதவியோ பெரிய பதவியோ அது ஒரு பெருமையாக இருக்கும். அதுலேருந்து அவங்க போயிட்டாலே அவங்கள விட்டு எல்லாமே போயிடும். இயற்கையே அது மாதிரி உருவாயிடும் சார். அதனால அவங்களுடைய எதிர்காலம் இனிமேல் எந்த தொண்டர் மதிப்பாங்க? திமுக ஜெயிக்கணும்னு சொல்றாரு ஓபிஎஸ், எந்த தொண்டர் மதிப்பாங்க? அப்போ திமுக ஜெயிக்கணுன்றவரோட நின்றுட்டு இருக்க செங்கோட்டையனை எப்படி மதிப்பாங்க? இப்போ நான் திமுக அதிமுகக்காக பேசுகிற வரைக்கும் தான் என்ன அதிமுக தொண்டை மதிப்பார். அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் என்னென்னா வெறுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதிமுகவில் நான் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கான மரியாதை. அது எனக்கு என்ன மரியாதையோ அதுதான் எல்லாருக்குமே மேலேருந்து கீழே வரைக்கும்.
இப்ப தேவரையா அந்த இடத்துல நடந்த நிகழ்வை வச்சு கேட்குறேன். ஒருவேளை செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இவங்க 4 பேரும் ஒரே அணியா திரண்டு அதிமுக எடப்பாடி அவர்களுக்கு டஃப் கொடுத்தா எப்படி இருக்கும் அரசியல் களம், அந்த சூழல்?
என்ன டஃப்னு எனக்கு தெரியலையே. பல டஃப்பு நாங்கள் பார்த்துட்டோம் சார். ஆட்சியில் இருக்கும்போதே பார்த்துட்டோம். நீங்கள் இன்னும் டஃப்பு கிஃப்பு ஃபைட்டு ஏதோ பெருசாக அந்த ஜாக்கி சான் போல பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை சார், நான் இது எதுக்காக கேட்குறேன்னா, நான் ஏன் கேட்குறேன்னா, edappadi palanisamy அடிச்சு அத்தனை பேருமே டானு தான்.
அதுதாங்க.
யாரு எல்லாம் பெரிய பெரிய டானு.
ஆனால் அதில் ஒரு விஷயம் சார், ஆனால் நான் கூர்ந்து கவனித்த வரைக்கும் அவராக யாரையும் அடிச்சது கிடையாது.
அந்த 4 டானு ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா
அதுக்கான சூழ்நிலையை அவங்க தான் உருவாக்கியிருக்காங்க. இன்னொரு விஷயம்,
அடிச்சு மேல வந்திருக்காருல எடப்பாடி அவர்கள், அது ஒத்துக்கிறீங்களே?
அவர் அடிக்கல சார்.
அடிச்சு மேல வந்திருக்காங்களா இல்லையா?
சார் அது சார் அவங்க அந்த சூழ்நிலையை உருவாக்கி ஒருத்தரை நீக்கணும் சார்.
அவங்க எல்லாம் கீழே விழுந்துட்டாங்களா இல்லையா? சூழல் எப்படி வேணாலும் உருவாகட்டும், ஆனா அந்த டானை அடிச்சுட்டு இவர் டானுக்கெல்லாம் டான் அப்படின்னு வந்துட்டாரா இல்லையா?
அவரு சார் எனக்கு சார் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். நீங்கள் எல்லாருமே ஒரு சாதாரண சராசரி அரசியல்வாதிகள் போலவே அவருடைய எண்ணத்தை யோசிக்கிறீங்க. அவருடைய நீங்கள் பழகுனீங்கன்னா அவருடைய மனநிலை எப்படின்னா, ஒரு சின்ன ஈ எறும்பு கூட துன்பத்தை நினைக்காதவர். ஒரு கத்தி பேசினா கூட அடுத்தவங்க மனசு கஷ்டப்பட்டுடுமோன்னு அந்த கோவத்தை கூட தனக்குள்ளே வச்சுப்பார். அவருக்கு அவ்வளோ கோபம் இருக்கும், இருந்தாலும் அதை தனக்குள்ளே வச்சு நம்ம பேசுகிற வார்த்தைகள்னால அவங்க காயப்படக்கூடாதுன்னு காயப்பட்டுறக்கூடாதுன்னு கவனமாக இருக்கிறவர். இன்னொரு விஷயம், எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு மன்னிக்கக்கூடிய குணம் பேசிக்காக அவருக்கு உண்டு. ஒன்று பொறுமை, இன்னொன்று சகிப்புத்தன்மை, இது அடுத்து உழைப்பு. இந்த மூணு வந்து இருக்கிற தலைவர் வந்து யாராவது இது போன்ற ஆட்களை நீக்கணும்னு நினைப்பாங்களா? அப்போ அவருக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி உருவாக்கிட்டு அந்த நெருக்கடிக்கு வந்து இங்கே கீழே அவர் தலைமையில் இருக்கும்போது அந்த தொண்டரை இப்போ சீனியர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க, என்னன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இவர் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காருன்னும் போது ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ப்பா. ஏன்னா அவர் கிளை செயலாளர்ந்து அந்த இடத்துக்கு வந்ததுனால ஒரு அரசியல் எவ்வளோ கஷ்டம், அந்த இடத்துக்கு எவ்வளோ வருஷம் கஷ்டன்றது அவருக்கு புரியும். அந்த எல்லையை வந்து கிராஸ் பண்ணும்போது அவர் ஒரு தலைவராக ஒரு முடிவு எடுக்கிறார். அந்த முடிவை எடுக்க வைக்கிறது முழுக்க முழுக்க இவங்க தான். ஒரு கட்சியில ஒருத்தர் போகிறாங்கன்னா ஒன்று புரிஞ்சுங்க, இன்னைக்கு அம்மா புரட்சி தலைவரோட அதிமுக, அம்மாவுடைய அதிமுக நல்ல ஒரு அதிமுக வந்து இன்னைக்கு எடப்பாடியார் அதிமுகன்றது ஒரு மனித நேயத்தோடு இருக்கிற அதிமுக. அவர் ஒருத்தர் கட்சியில விட்டு நீக்கிறாருன்னா அவருடைய தனிப்பட்ட மனநிலையில அவர் நீக்க மாட்டார். கண்டிப்பா அந்த நிலையை வந்து அந்த தொண்டனும் அந்த நிர்வாகியும் ஏற்படுத்தினாதான் நீக்குவார்.
ஒருவேளை எடப்பாடி அவர்களால் நீக்கப்பட்ட ஒட்டுமொத்த எதிரணியிலும் ஒரே ஓரணிகள் திரண்டு அதிமுகவுக்கு எதிராக நின்றால், எஸ்
நீக்கப்பட்ட எத்தனை 3 பேரா 4 பேரா சார்? ஓ இப்ப 4 பேர் ஆயிட்டாங்களா? ஓ 4 பேர். ஓ சார் நான் 3 பேர் மறந்து சொல்லிட்டோம் சார். இப்போ 4 பேர்.
சரி, அந்த 4 பேரும் ஓரணியில் திரண்டு வந்து நின்று அதிமுகவை அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நின்றால் அதை எப்படி எடப்பாடி அவர்கள் எதிர்கொள்வார்?
இல்லை இப்போ திரண்டுன்னீங்களே, அதுதான் எனக்கு சந்தேகமா. எங்க திரண்டு, யார் திரண்டு? 4 பேர் திரண்டா? இல்லை திரண்டா என்ன எனக்கு புரியல. 4 பேர் திரண்டா? சரி பண்ணட்டும் சார். அண்ணா திமுகவை இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க எத்தனோ பேர் 53 வருஷமா காணாமல் போயிட்டாங்க சார். மிகப்பெரிய ஆளுமைகளே காணாமல் போயிட்டாங்க. அந்த அண்ணா திமுக விட்டு வெளியே போனவொடனே அடையாளமே இல்லாமல் போயிட்டாங்க. புரியுதுங்களா? அவங்க வயசு, அறிவு, அனுபவம் எத்தனையோ இருக்கட்டும் சார், அந்த அடையாளத்தோடு இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கான மரியாதை. அடையாளத்தை இழந்த உடனே எல்லாருமே யாருக்கும் தெரியும்.
இப்பொழுது செங்கோட்டையன் அவர்களும் தன்னுடைய அடையாளத்தை இழந்து விட்டார்.
எழுந்துட்டார், அவ்வளோதான். அதிமுகலேருந்து நீக்கிட்டாருன்னா, நீக்கப்பட்டதுன்னா என்ன?
அடையாளம் இழக்கப்பட்டது.
ஆமாம், அதிமுகவுடைய அடையாளம்
இத்தனை வருஷமா எம்எல்ஏவா அமைச்சரா இருந்த செங்கோட்டையனால் இனிமேல் தேர்தலில் போட்டியே போட முடியாது, அதுவும் அதிமுக சின்னத்தில் நிற்கவே முடியாது அப்படிங்கிறத அவர் நினைச்சு பார்த்துருப்பாரா?
நினச்சி பார்த்துருந்தா இதை செஞ்சிருக்க மாட்டார்ல.
அப்ப பேரிழப்பு யாருக்கு? செங்கோட்டையனுக்கு தானா?
ஆமாம், நான் தான் சொன்னேன், இந்த இயக்கத்தை விட்டு போனால் அந்த இயக்கத்தை விட்டு போகிறவங்களுக்கு தான் பேரிழப்பு. இயக்கத்துக்கு ஒன்றும் கிடையாது சார். அவங்களுக்கு ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் வந்துட்டே இருப்பாங்க, அவ்வளோதான்.
செங்கோட்டையனுடைய இழப்புனால, செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கிறதுனால கொங்கு மண்டலத்துல எந்த வித பாதிப்பும் அதிமுகவுக்கு இல்லைங்கிறீங்களா?
கண்டிப்பாக நீங்கள் இதே இடத்துல இருக்க போகிறீங்க, உங்கள் மீடியா இங்கேயே இருக்க போகுது, நானும் இங்கே தான் இருக்க போகிறேன். நீ எலெக்ஷன் வரப்போகுது, ரிசல்ட்டும் வரும், இங்கே தான் நான் லைவ் பேட்டி கூட கொடுக்குறேன். ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. சொல்லப்போனால் இன்னும் ரிலாக்ஸாக அங்கே இருக்க நிர்வாகிகள் வேலையை செய்வாங்க. அப்பாடா, இப்போ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு குழப்பம் நிலவிட்டு இருக்காங்க. இப்போது என்னடா அண்ணன் இருக்கிறாரு கட்சியில், என்ன அவர் பேச்சை கேட்குறதா இல்லை இப்போ போட்டிருக்கோம். இப்போ நீக்கிட்ட பிறகு என்ன பண்ணுவாங்க எல்லாரும்? ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர் பின்னாடி பின்பற்றி வேலையை கரெக்டாக செய்வாங்க சார். எப்போவுமே ஒரு விஷயம் வந்து குழப்பத்தோடே போகக்கூடாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னுவாங்க. டூ ஆர் டை, அவ்வளோதான். செய் அல்ல செத்து முடியும், அவ்வளோதான். ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சா எல்லாரும் கிளியர் ஆகிட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா, புயலுக்கு பின் ஒரு அமைதின்னுவாங்க. அது மாதிரி அமைதி ஆகிட்டு அவங்கவுங்க வேலையை செய். ஒரு நான் சொன்னேன், அதிமுகவுக்கு ஒரு தாக்கமும் ஏற்படாது சார். அது தன்னையே தகவமைத்து கொள்ளக்கூடிய ஒரு கட்சி சார். அது இயற்கையாக அது மாதிரி உருவாக்கிடுச்சு. அது தலைவரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சின்றதுனால ஸோ எந்த வித தாக்கமும் ஏற்படுத்தாது. அதை நேற்று பொதுச் செயலாளர் சொன்ன வார்த்தையை தான் நானும் வழிமொழிகிறேன். களைகள்லாம் நீக்கப்பட்டு பயிர் செழிப்பாக வளரும்.
கலைகள் நீக்கப்பட்டுருச்சு.
நல்லா.
இல்ல, கலைகள் நீக்கப்பட்டுருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை கூட அந்த எல்லாரும் அது ஏற்கனவே நீக்கப்பட்டவர்கள், இன்னைக்கு நீக்கப்பட்டவர், இன்று நீக்கப்பட்டவர், ஏற்கனவே நீக்கப்பட்டவங்க எல்லாரோடையும் சேர்ந்து நீக்கிட்டு இன்னும் பயிர் செழுமையாக வளரும்.
இல்ல, செங்கோட்டையன் என்னும் கலை நீக்கப்பட்டு விட்டது.
வருகின்ற தேர்தலில் நல்ல விளைச்சலும், அறுவடையில் நல்ல விளைச்சலும் தேர்தலில் எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் முழுமையாக நம்புகிறோம், மக்களை நம்புகிறோம், தொண்டர்களை நம்புகிறோம் சார்.
கிட்டத்தட்ட அதிமுகவில் செங்கோட்டையனுடைய நீக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு புயலை அடித்து ஓஞ்ச மாதிரி இருக்குது. நீங்கள் பேசின பேச்சு உட்பட எல்லாமே நிறைய விஷயங்களை புட்டு புட்டு வச்சுருக்கீங்க. அடுத்து என்ன நடக்க போகுது? 2026 தேர்தல் களம், கொங்கு மண்டலம், இந்த ஈரோடு அந்த தொகுதி எப்படியெல்லாம் இருக்க போகிறது அப்படிங்கிறத அந்த எதிர்பார்ப்பு இப்போவே எங்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கு.
எப்படி இல்லை, சிறப்பாக இருக்கும், இன்னும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் அதனால் பார்க்கலாம்.
ஓகே, ஸோ நம்ம நிறைய விஷயங்களை பொறுத்திருந்தே நம்ம பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
Thank you sir. உங்களுக்கு thank you.